ஒருவரோடு ஒருவர் செய்ய வேண்டியது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒருவரோடு ஒருவர் செய்ய வேண்டியது என்னென்ன செய்யணும்? ஒருவரோடு ஒருவர் அமைதியோடு வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் சமாதானத்தை தெரிவித்து, ஒருவருக்கொருவர் சமாதானத்தை தெரிவித்து, ஒருவருக்கொருவர் சண்டை இல்லாதபடி அமைதியாய் சமாதானமாய் வாழ வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் அன்பு செய்ய வேண்டும். அதான் அவருடைய பிரதான கட்டளை. ஒருவர் ஒரு இடத்தில் அன்பு கூறுங்கள், அப்போது என் சீடர்களாய் இருப்பீர்கள். ஒருவர் ஒரு இடத்தில் அன்பு கூற வேண்டும். ஒருவரை ஒருவர் மன்னிக்க வேண்டும், மனதார மன்னிக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் நன்மை செய்ய வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் பரிந்து பேசி ஜெபிக்க வேண்டும். ஒருவர் ஒருவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ள வேண்டும். கலாத்தியர் ஆறு இரண்டில் வாசிப்பது போல ஒருவர் ஒருவரின் சுமைகளை தாங்கிக் கொள்ள வேண்டும். இவ்விதமாக ஒருவருக்காய் ஒருவர் வாழுகின்ற பொழுது அவர்கள் யாராய் மாறுகிறார்கள்? இயேசுவின் இயேசு என்னும் திருச்சபை வந்து இயேசுவின் உடல், அந்த உடலின் உறுப்புகளாய் மாறுகிறார்கள். இத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.